அரிசியே இல்லாமல் வெள்ளைச்சோளம் திணை அரிசி வச்சு நம்ம kuzhipaniyaram ரெடி பண்ணியிருக்கோம். உங்களுக்கும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். எடுத்து வச்சிருக்க மாவில் தாளிப்பு சேர்த்துடலாம். சட்னி ரெடி ஆகிடுச்சு. இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். சூப்பராக ரெடி ஆகிருக்கு. குழிப்பணியாரத்துக்கு ஒரு பெஸ்ட்டு காம்பினேஷனாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். Hi friends, welcome to Kumarkalas kitchen. வாங்க, இன்றைக்கி அரிசி இல்லாமல் வெள்ளைச்சோளமும் திணை அரிசியும் வச்சுட்டு நம்ம kuzhipaniyaram எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். வெள்ளைச்சோளம் ஒரு அரை கிலோ எடுத்திருக்கேன். திணை அரிசி ரெண்டுமே நான் முதல் நாள் நைட்டே ஊற வச்சுட்டேன். காலம்பரை பத்து மணி ஆகுது. ரெண்டுமே நல்லா ஊறி இருக்குது. ஒரு அரை மணி நேரம் மட்டும் உளுந்து ஊற வச்சுக்கலாம். உளுந்து எடுத்த கப்லேயே நான் ரெண்டு கப்பு வெள்ளைச்சோளம் எடுத்திருக்கேன். கிராம் கணக்கில் பார்த்தா அரை கிலோ ஆகுது. இந்த அளவுக்கு நான் உளுந்து எடுத்திருக்கேன். முக்கால் கப்பு அளவுக்கு இருக்கும் இது. ஒரு ஒரு ஸ்பூன் வெந்தயம் எடுத்துக்கலாம். முக்கால் கப்பு உளுந்து, ஒரு ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம். ரெண்டு மூணு முறை கழுவிடலாம். கழுவிட்டு முழுகிற அளவுக்கு தண்ணி விட்டுக்கலாம். ஒரு அரை மணி நேரம் ஊறட்டும். ரெண்டுமே நல்லா ஊறிடுச்சு. உளுந்து அரை மணி நேரம் போல் ஊறியிருக்கு. இது ஓவர் நைட் ஊறியிருக்கு. இப்போ ரெண்டும் ஒன்றா கலந்துடலாம். இப்போ உளுந்து எல்லாமே ஒன்றா கலந்துடலாம். நீங்கள் கொஞ்சமாக போட்டிருந்தீங்கன்னா மிக்சிலேயே அரைச்சிக்கலாம். நான் இன்றைக்கி கிரைண்டரில் தான் போட போகிறேன். இப்போ நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு பார்க்கலாம். வெள்ளைச்சோளம், திணை அரிசி, உளுந்து, வெந்தயம் இப்போ நம்ம ஒன்றா கலந்துட்டோம். நீங்கள் முதல்ல போடுறப்பயே கூட எல்லாமே ஒரு வாட்டி ஒரு ரெண்டு மூணு வாட்டி கழுவிட்டு ஒன்றாவே ஊற வச்சிடலாம். நான் ஓவர் நைட் ஊற வச்சதுனால நான் முதல்ல உளுந்து போடலை. அப்படி உங்களுக்கு விருப்பமாக இருந்தால் முதல்ல கூட போட்டு ஊற வச்சுக்கலாம். இப்போ நம்ம அரைச்சிட்டு பார்க்கலாம். இப்போ நம்ம கிரைண்டரில் சேர்த்துருக்கோம். நல்லா நைஸாக அரைச்சிட்டு பார்க்கலாம். மாவு நல்லா அரைப்பட்டுடுச்சு. இப்போ தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கலாம். மாவுலேயே உப்பு போட்டு அரைக்கும் போது நம்ம கரைக்கணுன்ற அவசியம் இல்லை. அப்படியே எடுத்து பாத்திரத்தில் ஊற்றி வச்சா போதும். இந்த அளவுக்கு நைஸாக அரைப்பட்டுடுச்சு. இப்போ எடுத்துடலாம். வெள்ளைச்சோள kuzhipaniyaram மாவு ரெடி ஆயிடுச்சு. இதில் தோசை, இட்லி எது வேணாலும் செஞ்சுக்கலாம். குழிப்பணியாரமாக இருந்தால் இப்போவே நம்ம தாளிப்பு ரெடி பண்ணி மாவில் கலந்து குழிப்பணியாரமாக சுட்டுக்கலாம். இட்லியாக இருந்தால் மட்டும் கண்டிப்பாக எயிட் ஹவர்ஸ் வந்து புளிக்க வைக்கணும். நீங்கள் தோசை ஊற்றுறதா இருந்தால் கூட இப்படியே ஊற்றிக்கலாம். மாவு ஒரு ரெண்டு மணி நேரம் புளிக்கட்டும். அதுக்கு தாளிப்பு கொடுத்து பணியாரமாக சுட்டுக்கலாம். பணியாரம் மாவு ரெடி ஆயிடுச்சு. நல்லா புளிச்சு வந்திருக்கு. ஃபைவ் டு சிக்ஸ் ஹவர்ஸ் புளிக்க வச்சுக்கலாம். ஒரு காரசாரமான சட்னி ரெடி பண்ணிக்கலாம். ரெண்டு தக்காளி, ஒரு நாலு காய்ந்த மிளகாய், ஒரு பத்து பல்லு பூண்டு, தேவையான அளவுக்கு உப்பு. இதை நல்லா நைஸாக அரைச்சிக்கலாம். ஒரு ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் விட்டுருக்கேன். இப்போ நம்ம அரைச்சி விழுத ஊற்றிக்கலாம். இதை நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். சட்னி ரெடி ஆகிடுச்சு. இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். சூப்பராக ரெடி ஆகிருக்கு. குழிப்பணியாரத்துக்கு ஒரு பெஸ்ட்டு காம்பினேஷனாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இதுக்கு ஒரு தாளிப்பு கொடுத்து சாப்பிட்றப்ப இன்னுமே டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம தாளிப்பு ரெடி பண்ணிக்கலாம். கடாயில் ஒரு ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் விட்டுருக்கேன். அரை ஸ்பூன் கடுகு போட்டிருக்கேன். ஒரு வெங்காயம், ஒரு பச்சை மிளகாய்.
கொஞ்சமாக கடலைப்பருப்பு போட்டுக்கலாம். முதல்ல போடணும், மறந்துட்டேன். இதே வெங்காயம் பச்சை மிளகாவை அப்படி ஒதுக்கி விட்டுட்டு இப்படி போட்டு கடலைப்பருப்பு நல்லா செவந்துருச்சு. இப்போ நல்லா வெங்காயம் பச்சை மிளகா ஒரு ரெண்டு நிமிஷம் இருந்தால் போதும். இப்போ நம்ம இந்த வெங்காயம் போட்டிருக்கோம் இல்லையா, அதுக்கு மட்டும் கொஞ்சமாக உப்பு போட்டுக்கலாம். மாவில் ஆல்ரெடி நம்ம உப்பு போட்டாச்சு. இவ்வளோதான். இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். நம்ம எடுத்து வச்சிருக்க மாவில் தாளிப்பு சேர்த்துடலாம். நல்லா கலந்துக்கலாம். நல்லா கலந்துட்டு குழிப்பணியாரமாக சுட்டுக்கலாம். இப்படியே நம்ம ஊத்தப்பமாகவும் செஞ்சுக்கலாம். சின்ன சின்னதாக தோசையாக சுட்டு கூட சாப்பிட்டுக்கலாம். அவங்கவுங்களுடைய விருப்பம்தான். இவ்வளோதான், மாவு ரெடி ஆயிடுச்சு. வெள்ளைச்சோள குழிப்பணியாரம் மாவு ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம குழிப்பணியாரமாக சுட்டு எடுத்துக்கலாம். கல் நல்லா சூடேறிடுச்சு. இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க மாவுலேருந்து சின்ன சின்னதாக ஊற்றிக்கலாம். நெய் ப்ளஸ் எண்ணெய் ரெண்டுமே நான் கலந்து விட்டுருக்கேன். இப்போ மூடி போட்டுக்கலாம். எப்பயுமே நம்ம வந்து ஃபஸ்ட் டைம் போடுறப்ப மூடி போடணும். ஒரு சைடு வெந்ததுக்கப்புறம் மூடி போடாமல் வேக வைக்கணும். அப்போ தான் மொறு மொறுன்னு வரும். இப்போ ஒரு சைடு வெந்துடுச்சு. இப்போ நம்ம அடுத்த சைடு திருப்பி விட்டுக்கலாம். இப்போ நம்ம திருப்பி விட்டுடலாம். இப்போ மூடி போடக்கூடாது, அப்படியே தான் வேகணும். அப்போ தான் நல்லா மொறு மொறுன்னு வரும். எவ்வளோ நல்லா மொறு மொறுன்னு இருக்குது பார்த்தீங்களா? நல்லா கிறிஸ்பியாக இருக்குது. நம்ம அரிசி மாவில் செய்கிறத விட வெள்ளைச்சோளம் இல்லை மக்காச்சோளம் வச்சு செய்கிறப்ப இன்னுமே நல்லா டேஸ்ட்டாக இருக்குது. நம்ம இன்னொரு சைடு திருப்பி போட்டிருக்கோம். இப்போ மூடி போடக்கூடாது, அப்போ தான் நல்லா மொறுமொறுனே வரும். அரிசியில் மட்டும் இல்லை, இது போல் சிறுதானியங்களையும் நம்ம செய்கிறப்ப நல்லாவே டேஸ்ட்டாகவும் இருக்கும். நல்லா மொறுமொறுன்னு கிறிஸ்பியாக வரும். வெள்ளைச்சோளத்தில் கால்சியம் அதிகமாக இருக்குது. அதே போல் கண் பார்வையை அதிகரிக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். குழந்தைங்களுக்கு இது போல் சிறுதானியம் வச்சு குழிப்பணியாரமோ இல்லை டிஃபன் ஐட்டம் செஞ்சு கொடுங்க. இப்போ நான் ரெண்டு பக்கமும் நல்லாவே வெந்துருச்சு. சூப்பராக வந்திருக்கு. நல்லா மொறுமொறுன்னு இருக்குது. வெள்ளைச்சோள குழிப்பணியாரம் ரெடி ஆயிடுச்சு. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நான் போட்டிருக்க அதே மெஷர்மெண்ட்டோடு ரெடி பண்ணி பாருங்கள். வெள்ளைச்சோள குழிப்பணியாரம் ரெடி ஆயிடுச்சு. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.